கண்ணே தங்கச்சி காத்தால உம்பளைக்கு
அது நல்லா பண்ணுவா.
விளக்கமாறு வெறி அடிச்சு போயிடாமா.
பொம்பளை பாரு. ஐயோ
அது நல்லா பண்ணுவா. அது நல்லா பண்ணுவா.
உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
அதான் நானும் கேட்கறேன், சொல்ல மாட்டேங்கிறான்.
கேள்விப்பட்டேன்.
ஏய் பிள்ளை எப்படி நிக்க சொன்னா படுத்துக்குவா.
அருமா. ஆமா.
என்னத்துக்குடா
நோக்கம் வந்தா எங்க வேணாலும் படுத்துக்குவான்.
அந்த மாதிரி.
காலை உடைஞ்சு போச்சு.
ஐயோ
அண்ணா இங்க பாரு.
பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
என்னத்த அண்ணா அப்படி இல்லைண்ணா, பெண்களை பார்த்தா உனக்கு ஒண்ணு வருமே.
சீலைய என்ன நோவா?
ஏண்டா அதான் வரும்.
அதுதான் வந்துருச்சு.
எடுத்துதான் விட சீக்கிரம், எடுத்துதான் விட.
10 மணிக்கு அந்த எடுத்து விட்டுருப்பாயா. எங்க கிடக்குதே தெரியல. நான் 1.5 மணி நேரமா தொலாவுறேன்.
என்னத்துல எடுத்து விடுற?
சிக்க பாட்டு பாட்டுக்கு.
அப்படி இல்லைண்ணா ஒரு சினிமா சாங்ஸ் பாடுவேன்னு கேட்டேன்.
சினிமா வாங்கிறது டோரி அடிச்சு பேசுறது இங்கிலீஷு சாங்.
சாங்ஸ் பாடுவேன். ஐயோ பாடுடி பார்க்கலாம்.
அருமையான பாட்டெல்லாம் பாடுவோம்டா.
டேய் என்ன முண்டங்கிற அப்படி மண்டை மேல அடிச்ச அப்படி?
பிள்ளை முண்டைன்ட்ட
இப்படி இப்படி ஆறோட நாளைக்கு பொழைக்க போறா. எவ்வளோ போன நாளைக்கே போயிட்டு புதன்கிழமை வீட்டுக்கு.
டேய் ஐயோ எப்ப அப்படி சொல்லாதடா.
சரிடி,
அண்ணா ஒரு பாட்டு தான் பாடு.
அருமையான பாட்டெல்லாம் பாடு.
பாடுனா சீக்கிரம் பாடு.
பாட்டா?
பாடுடா.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, என் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி, எப்போதுமே காதுல ஒரு கண்ணாடி,
அப்படி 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 அப்படி.
கண்ணாடி
கண்ணாடி
எப்போதுமே காதுல ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாத பாக்கிறவ கில்லாடி.
கண்ணாடி கில்லாடி.
என் அக்கா பொண்ணு அஞ்சல, நீ ஆடுறது பேச்சுல தொப்பல மூடாயா. ஓ அப்பா, அக்கா பொண்ணு அஞ்சல, நான் வச்சா பாரு நெஞ்சில, நான் எங்கேய போய் தங்கல, நான் எங்கேய போய் தங்கல,
ஏண்டா
ஏனா
இடம் சிக்கல.
அத்தானே
இருந்தா தானே பண்ண.
டாவு டாவு டாவடா டாவு லாட்டி டையிடா டாவு டாவு டாவடா.
கோமாளி தூக்கு போட்டு சாவுடா.
சாவுடா.
எந்த கோயிலுக்கு அளவு குத்துறீங்க?
ஏண்டா
ஊர் சனமே கத்துது.
எப்பதான் சாவேன்னு தெரியல.
அண்ணா இந்த பாட்டு எனக்கு புடிக்கலடி. இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல.
நீங்க புடுக்கிறக்கும் போதே ஆட்டம் கட்டுறீங்க சார். புடுக்கு இல்லை அப்படின்னா கை கிளி விட மாட்டேங்க.
டேய் 1.5 லட்ச ரூபா அனாமத்தா போயிருண்டா.
ஓட்டும் போவா துப்புறாங்கிறான்.
அது என்ன, அது கடை வாங்குறதுக்கா?
ஆமா அண்ணா வேற பாட்டு தான் பாடு.
சரி சரி. விதவிதமா இதானே போடணும்.
ஏய் அதான் பாடுன.
சரி, என்ன முடியா?
வேற பாடு.
யார் பாட்டு
கேஸ்ட திருப்பி போடு. கேஸ்ட திருப்பி போடு.
எடுத்து போன பையன்
என்னத்தா?
கேஷ் திருப்பி போடு.
இல்லப்பா பாட்டு வேற மாத்து.
வேற பாட்டு.
ஆமா
என் அடி முடி அம்மா ஓ கண்ணுல மையி
அப்படி அப்படி அப்படி.
அது என்ன? சால்ரா கொடு, சால்ரா கொடு.
மியூசிக்கடா. என் அடி முடி அம்மா ஓ கண்ணுல மையி, யாரு வச்ச மையி அது நான் வச்ச மையி.
அட ஆட்டம்.
அப்படியே அப்படியே
நீ முன்னால போனா நான் பின்னால வாரேன்.
சரி சரி.
அப்படியே
எப்படி முண்டா?
ஏ
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள,
அப்படியே அப்படியே.
கட்ட புள்ள குட்டா புள்ள கருகமணி போட்ட புள்ள, நான் கீச்ச வந்த புள்ள பொண்ணம்மா,
சரி சரி.
இனி நான் தாண்டி உன் புருஷன் கண்ணம்மா,
என்ன சொல்ற?
என்னடி முடியம்மா உன் கண்ணுல பிய்யி
ஐயோ அப்பா, ஐயோ ஆண்டவா,
மையி
என்ன கொண்டு போய் அதையே வைப்பாங்க கண்ணுல.
மையி மையி.
அண்ணா பேசக்கூடிய வீர் வார்த்தைகள் பொருள் போகட்டும்.
சரிடி
என்னன்னு சொன்ன?
ஏன்னா அண்ணா, ஏன்னா கோயந்தண்ணா, ஏன்னா கோயந்தண்ணா, இத்தனை பாட்டு பாடுறியே, முருகன் கோயிலுக்கு கூத்து விட்டுருக்காங்க, முருகன் மேல ஒரு பாட்டு பாடுனா.
சரி. முகத்திலே எப்படியா இப்படி முழிச்சுட்டு இருக்கிறான்?
சரி,
செலுவான வீடியோ எடுக்கிறாரு, இதெல்லாம் தெரியாது முகத்துல.
அதெல்லாம் போயிட்டு போகுது.
கேரகமெல்லாம் டிஸ்டி பொம்மை ஆட்டம்.
எனக்கு தெரியாது, முருகன் மேல எனக்கு பாட்டு வேணும்.
மச்சான் தீபாவளி அப்படி போடுற கோமாளின்னு.
சரி வேண்டாம் ஒரு பாட்டு.
அண்ணா அந்த முருகன் பாட்டு தான் ஒண்ணு பாட, பக்தி பாட.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்கோ.
சரி சரி சரி.
ஒட்டி ஓட்டாதான் அழுப்ப புண்டை.
ஐயோ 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 ஐயோ.
மருத மலைக்கு நீங்க வந்து பாருங்கோ. மர சிவனோடு சிவன் வச்சு பேசி பாருங்க. சத்தியமா சொல்லுறங்க தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க. சத்தியமா சொல்லுறங்க தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகுங்க.
சரி சரி.
தீரா விட்டா வந்து எவ்வளவு ஓடுங்க. என்னை கேளுங்க.
கேளுங்க.
இத்தனைக்கும் அந்த மலை இவனுக்கு தான் சிலிக்கான் மொழி. எப்படா இந்த பாட்டுக்கும் படிக்கணும் இவ்வளவு மாதிரி அலுப்பு யாருமே கிடையாது.
அருமை அருமை.
ஆமா.
அண்ணா தங்கச்சி, இந்த பாட்டு எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது.
தொப்புல மூடாயா
அங்க என்னத்துக்கிட்ட பாக்குற?
நான் ஐயப்பன் கோயில் பூச்சேரி கங்கணம் கட்டிக்கிறேன் சேராது.
ஐயப்பன் கோயில் பூசாரிக்கு கக்கால கட்டி இருக்கிறியா?
ஐயப்பன் கோயிலுக்கு பூஜாரி
ஆமா,
ஏன்னா மத்தல எப்படி எப்படி கட்டுவாங்க?
இல்லை காளியா கோயிலுக்கு குண்டா இருக்கிறது கங்கணம் கட்டிக்கிறேன்.
சரி சரி.
ஐயப்பன் கோயில் 11 வருஷமா மாலை போட்டால் ஒரே தரவு கூட 18ஆம் தேதி மிதிக்கிறேன்.
ஏண்டா
பின்ன விடிய விடிய கெட்ட வார்த்தை பார்த்து நான் புளுத்துமா?
கெட்ட வார்த்தை பேசாதடா.
அடச்சாண்டாளா,
தொப்புல மூடு
அங்க என்னதுடா பாக்குற அழுப்ப தாயலி?
மாலை கண்ணாய் எனக்கு.
என்ன சொல்ற? ஐயோ
தொப்புல கண்டா ஆவாதாயா?
அண்ணா பேசக்கூடிய வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
சரிம்மா.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
அடடே.
தெய்வலோகத்தில் கூடினால் அது ஒரு தேவர் சபை. இந்த பூலோகத்தில் கூடினால் இந்த புண்ணியமான சபை முன்பதாக ஆணாக பிறந்துட்டு அப்பன்மார்களோ, பெண்ணாக பிறந்துட்டு அரும்பெரும் தாய்மார்களோ, பள்ளிக்கு செல்லும் மாணவி மாணவிகளோ, இன்னும் சிறியார் பெரியோர் கடலை போல் சூழ்ந்தலார்.
அழகு ராஜா புண்ணியமான சபை. அப்பார்கள், தாய்மார்கள், ஆமா.
அவருடைய சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் கலைமகள் கவியரசு சபா கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணனா, இன்று எதற்காக இந்த அரங்கேற்றம்?
ம் இதாயா.
இதா இது என்னது?
ம் வெங்காயம் 1 கிலோ, தக்காளி 2 கிலோ, கத்திரிக்காய் 3 கிலோ, மல்லிகை சாமான் சீட்டு.
என்ன சொல்ற? அதெல்லாம் வாங்கிட்டு போய் எங்க போடணும்?
அதை மொத்தம் முண்டை அதை படிடி.
அப்படி முண்டதை கேட்காதடா, அதெல்லாம் அறுக்க அறுக்க மாங்கல்யம்.
சரி முண்டை தெரியுமே எனக்கு. பேக்கில் நீ தானே மாட்டிட்டு வந்திருக்கிற மாங்கலித்த.
என்னத்த இங்க பாரு.
இங்க பாருன்னு போட்டிருக்குதா?
ஓ அப்பா, இன்னும் செங்கானார், செங்கானூர், ஊத்தாண்டி வளவு, வேலக்கவுண்டனூர் வட்டம், ஸ்ரீ பழனி ஆண்டவர் திருக்கோவில்.
ஆ ஆ அடடா. ஆ யாரு?
கோவில் அமைத்தவர் யார் யார்? சின்னப்ப கவுண்டர் முத்தம்மாள், இவர்தான் கோவில் அமைத்தவர்கள்.
சரி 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 சரி.
அப்படி இருந்தாலும் கந்த கவுண்டர் சித்தாயி, சின்ன கவுண்டர் செவிந்தாயி, செவிந்தி அம்மா, மணி கவுண்டர், எப்படி மணி கவுண்டர் மாரியம்மா, சடைய கவுண்டர் ஆறுமுகம் லட்சுமி, சின்னுசுவாமி பாஞ்சாலி, வேல கவுண்டர் பழனி அம்மா, இவரெல்லாம் இறந்தவர்களா?
ஆ ஆ ஆ மணி கவுண்டர். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அடடா, இதுக்கெல்லாம் மாட்டு மடிச்சிட்டாங்க.
எப்படி? ஆமா.
ஆ
அப்படி இருந்தாலும் இன்னும் கோவில் நிர்வாகம், பழனி ஆண்டவர் கோவில் பங்காளிகள் மற்றும் மாமன் மைத்துனர்கள், இன்னும் எப்படி என்றால் ஊர் பொதுமக்கள்.
ஆ இவங்கெல்லாம் மாண்டு மடிச்சிட்டாங்க.
ஆமாடி, ஆமா,
கோயிலை உருவாக்குனீங்க. அதுக்கு பிறகு பங்காளிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தெருக்கூத்து நாடகம்.
ஆமா, ஆமாடி. இன்று வைத்துள்ள நாடகம் என்ன?
என்னய்யா?
என்ன நாடகம்?
ஆகாயவாணி வாயா போட்ட வள சாணி
சரி சரி,
என்ன சொல்ற? அள்ளி கொட்டினியா இல்லையா?
அள்ளி கொட்டி நப்புட்டோம்.
நான் அப்படியே சொல்லணுமா?
வாயாளி சேர்ந்து செல்லணும்.
ஆஹா, அந்த நேரத்துல 10 மணில இருந்து ஆடிட்டு இருக்கிறேன்.
என்ன 11 மணி வரையும் ஆடுவோம்.
இன்னும் 11 வரல, நாளைக்கு நைட்டு வரல.
அவன
எங்கட நில போயிருப்ப பேரளவு
எங்க வீட்டுல தான்
மொவரை பாரு, மண்ணளோட குழியாட்ட வச்சுக்கிட்டு
மல்லன்னு குழி நம்பித்தானே 5 பேர்கிட்ட போல வந்தீங்க.
அதனால எதனடா அடிச்சு வேற பேர் வைக்கிறது?
விளக்கு மாத்தல
ராணியில அடிச்சு கூடையில வாரிட்டு போவேன்.
செட்டோட தான் போக போறோம் ஒரு நாளைக்கு.
இதெல்லாம் கூடையில அடிச்சு தான் ராணியில தான் வாரிட்டு போவாங்க.
எதுலயோ எதுலயோ வாரிட்டும் தொப்புல மூடு.
இதெல்லாம் குழியில போட்டு,
கோமாளி, செட்டோட அடிக்கிறது பிரச்சனை இல்லை. உங்க பையன் ஒருத்தங்கிறான் பாரு, நல்லா நினைச்சு பாரு.
யாரு? நாங்களாம் நேக்கு கண்டவங்க.
என்னத்துக்கு
அவன் மடியில உட்கார வச்சு டோரை கழட்டி விட்டு நாங்கள் புல்லு மேலே குதிச்சு நீங்கள் பாடையில போயிருந்தோம்.
இதெல்லாம் குழியில போட்டு வெளியே மாறி அடிச்சு.
ஒரு நாளைக்கு கண்டிப்பா அடிக்கலாம்.
அது மாதிரி தானே நான் வண்டி எடுத்துட்டு வந்தேன். டேய்
பத்து நீங்கிற எத்த கோடி மாதிரி பேசுறான்.
ஐயோ, நல்லா குடும்பத்தை பொம்பளடா, எப்படி கட்டுற போட்டி? என்ன சொல்ற?
உள்ள போனா ஐயா சாமி சின்ன அவங்க அவங்க குஞ்சு வச்சு சொல்லு.
என்ன பண்றாங்க? ஏண்டா உள்ள அதெல்லாம் நம்மளுக்கு வீடு மாதிரிடா
பார்த்தாவே தெரியுதா ஐயா?
அண்ணா. அப்படி இருந்தாலும் இன்று அரங்கேற்ற செய்த நாடகம் என்ன?
என்ன எத்தனையோ புராணம், இதுல ஒரு கந்த புராணம்.
என்ன நாடகம்டா? கந்த புராணத்திலே ஒரு பாகமாக விளங்கி வரக்கூடிய கந்தன் கார்கோடகாசூரன் சண்டை, இல்லை என்றால் வள்ளி ரணமோடு எடுத்தல்.
சண்டை எடுத்தல்.
என் நாடகத்தின்
ஐயா இந்த மூடி என்ன அடிப்பீங்க?
எந்த மூடிய
மாட்டிக்கிச்சு அந்த மூடித்தானே?
ரணமோடிடா.
அட மோடி, அடடா இதுல தான் கதையேக்குது.
ஆமா, இதுலதான் கதையா இருக்குது.
அடடா
அப்படி இருந்தாலும் நான் யார், எமது பெயர் என்ன, ஒவ்வொன்னா சொல்றேன், செவி கொடுத்து கேட்கணும்.
என்ன? சரி ஐயா சொல்லு.
சொல்லட்டுமா? ஆகட்டும்.
அவன பர்வதராஜர் பெற்ற அம்மா பரமசிவனுக்கேற்ற ஆதிவயிலா அடியே பர்வதராஜர் பெற்ற பரமசிவனுக்கேற்ற யாருக்கு அம்மா அடியே பார்வதி தேவி அம்மா நானே.
மழை வந்து எல்லா கிளம்பு போயிடுச்சு.
கேளடி அம்மா அம்மா பார்வதி தேவி அம்மா நானடி. அடியே மஞ்சள் முகத்தழகி மாயவ தங்கையோடி அம்மா குங்கும முகத்தழகி கோபால தங்கையோடி அம்மா பருவத ராஜ பெற்ற அம்மா பருவத ராஜ பெற்ற ஆஹா பரமசிவனை கேட்டேன்.
டேய் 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 வாயா பழைய சாக்கு. நான் வேணா எந்திரண்ணா ஏன்னா தூங்குறாங்கடா.
ஏன்டா விடிய விடிய எங்களை கொன்னு எடுக்கிறேன் டேய்.
ஏடா இடம் தான் பத்தாதுக்கிட்டு அந்த இடம் போய் அடிச்சாடுற.
ஏண்டா அந்த ஆண்டு அடிச்சா எப்படா தாளம் சேரும்?
ஆறுப்பா அண்ணா கூத்து விட்டுங்க ஒரு பாய் பண்றேன், நான் போய் படுக்கிறேன்.
படுப்போம்.
அண்ணன்னா என்னுடைய பெயர் என்ன?
என்ன
என்ன அப்படி மேல பாக்குற?
மேல இருந்து தார விடுறாங்க.
என்னத்த
அதான் படுத்தா கூட எனக்கு இலக்காய் போட்டுன்னு கண்டுபிடிச்சு பாரு.
அண்ணா என்னது அந்த இல் போடாத.
ஓய் ஓய், ஆத்தா கடவுளே, யார் சாமி?
என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
பர்வதராஜர் பெற்ற அந்த பரம சிவனுக்கேற்ற.
பர்வதராஜன் பெற்று ஒன்னால பட்ட பரம சிவனுக்கு ஏற்று.
ஆமா, நான் மஞ்சள் முகத்தழகி மாயவன் தங்கையோடி, நான் குங்கும முகத்தழகி கோபாலனுக்கே தங்க.
நீங்க நீங்க
ஆமா, அப்படி இருந்தாலும் என்னுடைய பெயர் என்ன?
என்ன?
உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கி வரக்கூடிய உமா பார்வதி சக்தி நான் தான்.
நீங்க கடவுளா?
ஆமாடி, ஆமாடி,
ஒன்னால மட்டும் உமா பாரு சக்தியா?
ஆமா.
அடட ஆத்தா கடவுளே, நான் தப்பு தவறா பேசினா முன்னிச்சுக்காங்க.
ஆகட்டும்.
சக்தி சக்தி நித்தி நித்தி ஆத்தா தெளிவு முட்டி
டேய்,
தெலுங்கு 50 ரூபா, சொம்பு 50 ரூபா.
ஆதி பராசக்தி.
ஆதி பராசக்தி.
சாமி கடவுளே, பால் வருதா?
ஏடே அலுப்ப தாயடி பார்வதிடா.
இந்த ஒன்னாலப்பட்ட பார்வதியை ஈண்டெடுத்தாங்களே தாய் தந்தை யாரு ஆத்தா?
ஆமா, அப்படியா? நான் எப்படி பிறந்தவள்?
எப்படி ஆத்தா?
உன்னை போல ஒரு தாயின் அங்கத்தின் வழியாக பிறந்தவளா?
அண்ணா அண்ணா விடுண்ணா அண்ணா, ஒரு சென ஊசி போட்டு பேத்தாங்களா ஆத்தா?
நான் ஒரு தெய்வலோகத்து பிண்டமா இல்ல இந்த பூலோகத்து பிண்டமா?
இல்ல மானிட பிண்டமா? பிண்டமா?
நான் எப்படி பிறந்தவள் சொல்லட்டுமா?
சொல்லு ஆத்தா, சொல்லுங்க ஆத்தா.
என்னடா ஆத்தா தாங்கிற வார்த்தைக்கு வார்த்தைக்கு.
எப்ப கடவுளா என்ன கூப்பிடுவாங்க ஆத்தா?
ஓ கடவுள்னா ஒரு பக்தி. பரவாயில்ல, திருந்திட்டியாட்டுறது.
சரி ஆத்தா, சொல்லாத்தா.
சொல்லட்டுமா? ஆகட்டும். அம்மா இந்த உலகம் நல்லோ அம்மம்மா பிறக்க முன்னே அடியே உமையவள அம்மம்மா பெண் பிறந்தே.
அமைதியா இருங்க.
உலக நல்ல பிறக்க முன்னே உமையவள பிறந்தேன். உலக நல்ல பிறக்கும் முன்னே உமையவள பிறந்தேன். அம்மா பாகில நல்லோ அம்மா பிறக்கும் முன்னே அடியே இந்த ஆதிசக்தி அம்மம்மா பெண் பிறந்தே. அகில நல்ல பிறக்கும் முன்னே ஆதிசக்தி நான் பிறந்தேன். அகில நல்ல பிறக்கும் முன்னே ஆதிசக்தி நான் பிறந்தேன். அம்மா இந்த உலகம் நல்லோ அடியே அடியே நான் பிறந்தேன். அவனை வந்து ஆதி வயலா. ஆஹா, உலக பிறக்கும் முன்னே கண்ணம்மா, நான் எப்படி பிறந்தவள்?
அம்மா, இந்த உமா பார்வ சக்தி உலகத்துக்கு முதல் கடவுள்.
அம்மா,
அப்படி வழங்கப்பட்ட உமா பார்வ சக்தியை ஈண்டெடுத்தாங்களா தாய் தந்தை யாரு?
இந்த உலகம் பிறக்கும் முன்னே
இந்த உலகமே சரி
இந்த உமையவள் நான் பிறந்தேன்.
நீங்க
ஆமா, இந்த அகிலம் பிறக்க முன்னே இந்த ஆதி சக்தி நான் பிறந்தேன்.
நீங்க சரிம்மா.
ஆமாடி. அப்படி இருந்தாலும்
ஏமா இந்த உலகம் பிறக்கிறதுக்கு முன்னால உமா பார்வ சக்தி நீங்க பிறந்தன்னு சொல்றீங்க.
ஆமா, சரி, ஆமா,
இந்த அகில பிறக்கிறதுக்கு முன்னால ஆதி பராசக்தி நீங்க பிறந்தன்னு சொல்றீங்க.
சரி.
எப்படிமா?
கண்ணம்மா, அன்றொரு நாளையில ஆதி மகாமுனிவராகப்பட்டவர் 2011 ஆண்டுகாலமாக தவம் செய்து கொண்டிருந்தார்.
யாரு ஆதி மகாமுனிவர்?
ஆமா, எதற்காக?
எதற்காக?
இந்த உலகத்தை படைப்பதற்காக.
சரி,
2011 ஆண்டுகாலமாக தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தவத்திலே எந்த ஒரு பயனுமே கிடையாது.
கிடையாது.
ஆமா, அவர் என்ன செய்தார்? கண்ணம்மா, நீ எல்லாம் ஒரு நாள்ல தண்ணி ஊத்திக்கிட்டா ஊத்திக்கலாம் கூட நம்ம உடம்புல என்ன வரும்?
என் உடம்புல அழுக்கு வருமாயா?
ஆமா, அந்த முனிவராகப்பட்டவர் 2011 ஆண்டு காலமாக குளிக்க உள்ள எதுவுமே பண்ணவில்லை.
யாரு ஆதி மகாமுனிவர்?
ஆமா, ஒரே இடத்துல அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தார்.
சரி,
அந்த தவத்தில் எந்த ஒரு பயனுமே கிடையாது. அவர் என்ன செய்தார்?
என்ன?
தன் கை கட்டவிரலை வைத்து மார்பு மீது வைத்து யோசனை செய்து கொண்டிருந்தார்.
ஆதி மகாமுனிவர்.
ஆமா, அப்படி செய்திருக்கும் பொழுது கேவலம் ஒரு அழுக்கு கட்டையானது மீதியானது.
சரி, மீதியானது.
ஆமா, ஐயோ, 2011 ஆண்டுகளமாக தவம் செய்து கொண்டிருக்கலாமே, இந்த தவத்திலே ஒரு அழுக்கு கட்டியானதா மீதியானதா அப்படி என்று அந்த ஆதி மகா முனிவர் ஆங்கார கோபத்துடனே அந்த அழுக்கு கட்டியானது என்ன செய்தார்?
மீதியானதா?
சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய கடலில் அந்த அழுக்கு கட்டியானது தூக்கி வீசப்பட்டது.
அந்த கடலில்.
கண்ணம்மா, அம்மா அப்படி தூக்கி வீசிய உடனே அந்த கடலிலே இருந்து ஓம் என்ற ஒரு சொல் பிறந்தது.
ஆ ஆ அட ஓம் என்ற ஒரு சொல்.
ஆமா, அந்த சொல்லிலே முக்கன் படைத்த உமா பார்வதி சக்தி நான் பிறந்தேன்.
ஆ
கண்ணம்மா,
அட உமாபாரி சக்தி அந்த முக்கன் வழியாக நீங்க பிறந்தீங்க.
அம்மா, அம்மா, நான் பிறந்த உடனே என்னோட உடலிலே ஒரு ஒட்ட துணி கூடவே கிடையாது.
ஆ ஆ சரி, பிறந்த மேனியாக.
பிறந்த மேனியாக பிறந்துட்டேன்.
ஆ
அந்த ஆதி மகாமுனியிடம் போய் கேட்டேன், என்னவென்று?
ஆ என்ன முனிவரே, என்ன காரணம்?
அப்பனே ஆதி மகாமுனிவரே, என்னை எதற்காக பிறக்க வைத்தீர்கள் அப்படி என்று கேட்கும் பொழுது, பெண்ணே, இந்த உலகத்தை படைப்பதற்காக உன்னை பிறக்க வைத்தேன்.
ஆ ஓ, அந்த உலகத்தை நீ தான் படைக்கணும் அப்படி என்று உன்னை பிறக்க வைத்தேன்.
ஆமா ஆமா அப்படி என்று ஆதி மகாமுனிவராகப்பட்டவர் சொன்னார்.
ஆ சரி அம்மா.
அதற்கு நான் பதில் அளித்தேன், ஆதி மகாமுனிவராகப்பட்டவரே, நானே ஒரு காலோட சுவார செய்ய ஒரு கம்மநாட்டி பொம்பளை போய் இந்த உலகத்தை படைக்க முடியுமா?
எப்படி? ஆ அடட, எப்படிமா? பெண்ணுனா பேயுமானமே இருக்கும்.
ஆமா,
பெண்ணுக்கு ஆண்குள் அடக்கும், ஆண் பெண்ணுக்குள் அடக்கும்.
சரி,
அப்படியாப்பட்ட நீங்க போய் தன்னந்தனியா உலகத்தை படைக்க முடியுமா?
படைக்க முடியுமா அப்படி என்று கேட்கும் பொழுது
முடியாது. ஆ
அப்படி
அந்த ஆதி மகாமுனிவராகப்பட்டவர் ஒரு 3 மந்திரத்தை தருகிறேன்.
ஆ மூன்று மந்திரம்.
சரி சரி.
ஆமா, அது அந்த மந்திரத்தை உச்சரித்து இந்த உலகத்தை படிப்பாயாக என்று சொன்னார்.
ஆ ஆதி மகாமுனிவர் மூன்று மந்திரம் கொடுத்தாரு.
ஆமா, அகார உகார ஓங்கார என்று சொல்லக்கூடிய 3 மந்திரத்தை கொடுத்தார்.
அது என்னென்ன மந்திரம்? அகார உகார ஓங்கார சொல்லக்கூடிய மூன்று மந்திரம்.
ஆமா, அந்த மந்திரத்தை உச்சரித்து முதலாவது மந்திரத்தை உச்சரித்து ஒரு பாலகனை பிறக்க செய்தேன்.
ஆ ஆ அட ஒரு பாலகன்.
ஆமாடி, அம்மா என்று வந்தான்.
ஆ அட அம்மா என்று.
ஆமா, ஐயோ, நம்மளுக்கு இன்னும் திருமணமே ஆகவில்லையே, இந்த குழந்தை வந்து நம்மள அம்மானு கூப்பிடுதே, நாடு நகரம் என்ன பேசும், ஊர் உலகம் என்ன பேசும்?
ஆ இது வந்து நம்ம அம்மானு கூப்பிடுது. என்ன கல்யாணம் ஆகாத எங்க போய் பெத்த பிள்ளை பார்த்தாலும் தெரியல, களத்துல தாலியில நல்லா இருப்பாளா நாசமா போயிருவா அப்படின்னு கேவலமா பேசுவாங்க.
நீ கேக்குற, அவங்க கேக்குறாங்களா?
இல்ல அவங்க தான் கேக்குறாங்க.
இல்ல நீ கேக்குற மாதிரியே இருக்குது, அதான் கேக்குறேன்.
இருக்க மாட்டிருக்கு.
இல்ல களத்துல தாலியில எங்க போய் பார்த்தாலும் முண்டா தெரியல, நல்லா சாவா சாவாள் அப்படின்னு கேட்பாங்க. நான் கேட்கல, அவங்க இப்படி சொல்லுவாங்கன்னு.
நீ கேட்கல.
அண்ணனா, அப்படி முதலாவது மந்திரத்தை உச்சரித்து ஒரு பாலகனை பிறக்க செய்து அம்மா என்று வந்தவனை நானே பிறந்தவள் மூக்கண்ணோடு 2 கண்ணு, நெற்றிலே ஒரு கண்ணு, என் நெற்றிக்கண்ணை திறந்து அம்மா என்று வந்த பலனை அப்போது நான் சுட்டெரித்தேன்.
ஆ ஆ ஆ நீங்க. ஆ
கண்ணம்மா, இரண்டாவது மந்திரத்தை உச்சரித்து ஒரு பாலகனை பிறக்க செய்தேன்.
அம்மா. ஆ என்னம்மா?
அடியே என்று வந்தான்.
அடட,
கட்டிய கணவனை தவிர யாருமே அடியே என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி என் நெற்றிக்கண்ணை திறந்து அந்த பலனையும் அப்போதே சுட்டெரித்தேன். அப்படி இருந்தாலும்
பொம்பளை வந்துட்டா எத்தனை அவார்டு போடுறீங்க பாரு.
இல்லைன்னா நீ போடு கிடுகிடுன்னு.
நான் எதிர்த்து போனேன்.
மூன்றாவது மந்திரத்தை உச்சரித்து ஒரு பாலகனை பிறக்க செய்தேன்.
சரி.
ஒரு பொரு தங்கா என்று வந்தான்.
அது யாரு?
தங்கா என்று வந்தவனை என் அண்ணனாக ஏற்றுக்கொண்டேன்.
ஆ. சரிம்மா.
அவதான் நந்தநந்தன நாராயணன் நந்த கோபாலக்கண்ணன்.
சரி சரி.
அந்த ஸ்ரீமந்த நாராயணன் தான் என்னுடைய அண்ணனாகப்பட்டவர்.
அண்ணன்.
ஆமா.
ஆ.
அப்படி அவர் கேட்டார், தங்கா, நீ பிறக்க செய்தின்ற பாலர்கள் எல்லாம் நீயே உன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து சுட்டெரிச்சிட்டா இந்த உலகத்தை எப்படி பிறக்க செய்வாய்?
அப்படி. ஆ. ஆ. எப்படித்தான் பிறக்க செய்வது?
ஆமா.
ஆ.
அப்படி என்று கேட்க, அண்ணா, அதற்கு நான் என்ன செய்வது அப்படி என்று ஆதி மாயக்கண்ணனிடம் கேட்கும் பொழுது, ஒரு மந்திரத்தை உச்சரித்து எந்த பாலகனை பிறக்க செய்தையோ அந்த பாலகனை மறுபடியும் பிறக்க செய் அப்படி என்று சொன்னார்.
சரி. ஆ. ஆ. சரி. ஆ. அடடே. ஆ.
அவர் சொன்ன வார்த்தை சிரமேல ஏத்தி, கண்ணம்மா, அந்த பாலகனை மறுபடியும் பிறக்க செய்தேன்.
ஆ. ஆமா. சரி.
அந்த பிள்ளை யார் என்று கேட்டதனால அவருக்கு தான் பிள்ளையார் என்று ஒரு பெயர்.
ஆ. அட பிள்ளையார்.
ஆமாடி.
அடட.
எப்படி உலகத்திலே முச்சந்தியில் அமர்ந்திருக்கக்கூடிய அவருடைய பெயர் தான் முந்தி பிறந்த தொந்தி விநாயகர்.
பிள்ளையார். ஆ. ஊர் ஊருக்கு ஒரு கோயில் இருந்தா ஒரு பிள்ளையார் தேவை.
ஆமா.
அந்த பிள்ளையார் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதாமா.
குடியிருக்க கூடாதாமா.
அப்படியாப்பட்ட அரச மரத்துக்கடியில என்னைக்குமே பிள்ளையார் இருப்பாரு.
ஆமா.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் இரண்டாவது பலகனை உச்சரித்து அடியே என்று வந்தவனை என்ன செய்தேன்?
ஆ. என்ன?
என்னுடைய கணவனாக ஏற்றுக்கொண்டேன்.
நீங்க?
ஆமா.
ஆ.
அப்படி கணவனாக ஏற்றிருந்தாலும் என்னை அவர் திருமணம் செய்து கொண்டாரா?
ஏன் செய்யலையா?
இல்லை.
ஏன்?
பர்வதம் என்றால் என்ன?
என்ன?
ஒரு மலைவாழ் குடும்பம்.
குடும்பம்.
பர்வதத்திலே பிறந்து அடுத்த யுகம் ஒன்று இருந்தா பர்வதத்துல பிறந்து இந்த பரமசிவனுக்கே நீ தேவியாக விளங்கி வருவாய் என்று சொன்னார்.
ஆ. ஆ. அட பர்வதராஜனுக்கு மகனாக பிறந்து இந்த பரம கடவுளையே மாலையிடுவாய்.
ஆமா. ஆமா.
இந்த வரம்.
இந்த காலத்துல பெற்ற தாயவே திருமணம் செய்ய முடியுமா?
ஆ. முடியாதா ஐயா?
அப்படி இருந்தாலும் நீதான் என்னை பிறக்க செய்த, அடியே என்று வந்த உன்னையே அம்மாவே போய் யாராச்சும் மகன் திருமணம் செய்து கொள்வானா?
ஆ. முடியாது முடியாது.
முடியாது.
ஆ.
அதனால அடுத்த யுகம் ஒன்று இருந்தா உன்னை நான் திருமணம் செய்து கொள்றேன் அப்படின்ற கணவராகப்பட்டவர் சொல்லிவிட்டார்.
சரி சரி. ஆ.
அப்படி இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருந்தா ஒரு ஆண் துணை, ஒரு ஆணாக இருந்தா ஒரு பெண் துணை, இருவரும் இருந்தாதான் அந்த குடும்பத்துக்கே அழகாமா.
ஆமா. பெண் துணை. ஆ. கண்டிப்பா சாமி.
அதனால காலாகாலத்துக்கு எனக்கும் திருமணமாகிவிட்டது.
யாரம்மா?
வெள்ளிங்கிரியில் வாசம் செய்து வரக்கூடிய 2011 நேத்திரம் படைத்த உலகத்துக்கெல்லாம் படியளந்து விளங்கி வரக்கூடிய அந்த எம்பெருமான் பரமசிவனையே திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ. ஓ, வெள்ளிங்கிரி மாலையை நீங்க ஆள்றீங்க.
ஆமாடி.
அவரை கல்யாணம் பண்ணி உங்களுக்கு அவருக்கு ஏதோ குழந்தைங்க.
கல்யாணம் பண்ணி எனக்கோ இரண்டு குழந்தைகள். இரண்டு குழந்தைகள்.
யார் யாரு?
ஆணை முகத்தோட ஒரு குழந்தை, அழகு முகத்தோட ஒரு குழந்தை.
ஆ. ஆணையம் படைச்சவன் தான் விநாயகர்னு சொல்லிவிட்டேன்.
ஆமா.
அழகாக
அழகாக இருப்பவன் யார்? பழனியிலே குடிக்கொண்டிருக்க உலகத்துக்கெல்லாம் தமிழ் கடவுளாக விளங்கி வரக்கூடிய அந்த முருக பெருமான் தான் என்னுடைய இளைய மகனாகப்பட்ட விளங்கி வருகிறார்கள்.
ஆ. டெம்போல வரும்போதே பேசிக்கிட்டாங்க ஐயா, முருகன் தான் அப்படின்னு.
என்னான்னு கண்ணம்மா, அப்படி இருந்தாலும்
முருகன் உள்ள போயிட்டாரா?
ஆ.
ஏன்டா முருகன் உள்ள போயிட்டாரா?
சொல்லு.
இன்று எனக்கு தேடி வந்திருக்கிறியே, என்ன காரணம், யாது விஷயம்?
ஆ. உங்க வீட்டுக்கார விளக்கப்பட்டவர், அது சீக்கிரம் பாக்கணுமா உன்னைய?
சரி, அப்படியா?
ஆமா, வா போலாம்.
போய் பார்க்கலாமா? ஆகட்டும்.